என் வாழ்க்கை அழகா மாறணும்னா நான் என்னப்பா பண்ணணும்?
என்னப்பா இப்படி கேட்டுட்டீங்க? ஒரு குயவன் வீட்டுக்கு ஒரு சுற்றுலா பயணி வந்தாராம். அவர் வந்து இந்த குயவன் மண்பானை பாத்திரங்கள் எல்லாம் செய்கிறத பார்த்துட்டு அவருக்கு ரொம்ப ஆசையாம், நம்மளும் இதே மாதிரி ஒன்று நம்ம கையால் செய்யணும் அப்படின்னு ஆசைப்பட்டாராம். அப்போ அவர்கிட்ட ஒரு வாய்ப்பு கேட்டாராம். ஐயா, நான் செய்கிறதுக்கு எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க, நீங்கள் செய்கிறத நான் பார்த்துக்கிட்டே இருந்தேன், நானும் அதே மாதிரியே செய்கிறேன் அப்படின்னு சொன்னாராம். உடனே அவரும் சில வழிமுறைகளை சொல்லி செய்யுங்க அப்படின்னு களிமண்ணை உருட்டி கையில் கொடுத்தாராம். இவரும் அதை வாங்கி செய்ய ஆரம்பிச்சாராம். இவரும் அவர் சொல்லி கொடுத்த வழிமுறைகளை எல்லாம் செய்து அந்த பானையை வனைய பார்த்தாராம். அதாவது அந்த பானையை ஷேப் பண்ண பார்த்தாராம். ஆனாலும் அது அவர் நினைச்ச ஷேப்புக்கு வரலையாம், அது பிஞ்சு பிஞ்சு போயிருச்சாம். அப்போ உடனே அவர் என்ன பண்ணாராம், ஐயா எனக்கு இதை பண்ண வரல, நீங்களே பண்ணிருங்க அப்படின்னு சொல்லி திரும்ப அந்த குயவன் கையிலேயே கொடுத்துட்டாராம். அப்போ உடனே குயவன் அதே மண்ணை வாங்கி மறுபடியும் அதை உருட்டி அதை என்ன பண்ணாராம், அவர் நினைத்த மாதிரியாகவே அதை உருவாக்கினாராம், உருவேற்படுத்தினாராம். அதாவது அதை ஷேப் பண்ணாராம். அப்ப அந்த களிமண் அவர் கைக்கு வந்த உடனே அது அழகான பாத்திரமா, அவர் நினைத்த பாத்திரமா அது வனையப்பட்டதாம். இன்னைக்கும் நாமளும் அந்த களிமண் தாங்க. நம்முடைய வாழ்க்கைய நம்ம யார் கையில கொடுக்குறோன்னு இருக்கு. நம்ம ஏசப்பா கையில கொடுத்தோம் அப்படின்னா அழகான மண்பானையா ஷேப் பண்ணிடுவாரு. ஆனா சுத்தி பார்க்க வந்தவங்க கையில கொடுத்தோம்னு வைங்க, அவங்க நம்ம வாழ்க்கையை பிச்சு பிச்சு போட்டுருவாங்க. அதனால பிரயோஜனம் இல்லாததை பிரயோஜனமாக்க ஷேப் பண்ண அவரால் தான்ப்பா முடியும்.